இதே மாதிரி அங்க டூ தௌசண்ட் பிப்டீன்ல அக்டோபர்லயே சவுத் ஏசியன் கான்பரன்ஸே நடந்தது இந்த மாதிரி ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி டைம்ஸ் ரெயின் வரும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாங்க ஆனா அப்பவும் இந்த மாதிரி மிஸ் ஆயிடுச்சு ஏன்னா இதுக்கு ஒரு ஒரு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் இந்த மாதிரி சயின்டிஸ்ட் டெக்னிக்கலா டிஸ்கஸ் பண்றா வைக்கிறாங்க ஆனா அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ப்ராப்பரா வந்து கம்யூனிகேட் பண்றதுக்கு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் ஒரு ப்ராப்பர் மெக்கானிசம் இல்லாம ஒவ்வொரு தடமையும் போயிட்டு இருக்கு அதுக்கு என்ன ஒரு தீர்வு நல்லா கேக்குறீங்க நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நான் போனேங்க அம்பத்தூர்ல வெள்ளத்துல நடந்து போனேன் உள்ளெல்லாம் போய் பாத்துட்டு வந்தேன் அந்த எஸ்டேட்ல எப்படி இருக்காங்க எம்எஸ்எம்இ யூனிட்டுக்கு என்ன நஷ்டம் நடந்திருக்கு எங்க இருந்து அந்த கால்வாய் எல்லாம் மூடப்பட்டிருக்கு அதிக நீர் அதிக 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 நீர் ஓடி வரும்போது அது அப்படியே அதோட தடத்துல போய் கடல்ல கலக்க வேண்டிய ரூட்ல எல்லாத்தையும் அடைச்சு அங்க என்னெல்லாமோ கட்டி பார்த்து அவங்க இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல இருந்தவங்க கிட்ட அது இருந்தவங்களே என்கிட்ட சொன்னாங்க இதை தவிர நான் இன்னைக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஒண்ணு சொல்லாம விட்டதுனால அதையும் சேர்த்து உங்களுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனிகளை அம்பத்தூர் எஸ்டேட்ல அந்த டெலிகேஷன் நான் கேட்டேன் நான் அனுப்பி வச்சா இன்சூரன்ஸ் கம்பெனிங்க வந்து உட்கார்றதுக்கு இடம் இருக்கா இல்ல வேற எங்கயாவது உட்கார்ந்த இல்லைங்க எங்க எஸ்டேட்லயே நாங்க இடம் கொடுக்குறோம் அனுப்பிவிங்க எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியும் போயிருக்காங்க உடனடியா அவங்களுக்கு நிவாரணம் கையில கொடுங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கோம் மத்திய அரசு பண்ணிக்கிட்டே இருக்கும் ஆனா மாநில அரசு இந்த மாதிரி நாலு கேள்வி உங்ககிட்ட பூத்திட்டு எங்களை விட்டு கேட்க சொல்லிட்டே இருப்பாங்க நாங்க பதில் கொடுத்துட்டே இருப்போம் அவங்க பண்ண வேண்டிய செயல் அம்பத்தூர்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்த வெள்ளத்துக்கு அப்புறம் அம்பத்தூர்னா தொழில் மையம் அங்க இருக்கக்கூடிய தொழில் படுத்துருச்சுன்னா நம்மளுக்கு வருவாய் தமிழ்நாட்டுக்கு அஃபெக்ட் ஆகுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்துக்கு அப்புறம் என்ன கத்துக்கிட்டீங்க பாடம் அந்த பாடத்துக்கு ஏற்ப என்ன பண்ணினீங்க அந்த பாடத்துக்கு ஏற்ப நீங்க பண்ணிருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்த வெள்ளம் அம்பத்தூர்ல தேங்கி இருக்காது அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் அஃபெக்ட் ஆயிருக்கு என்ன வந்து பார்த்த டெலிகேஷன் என்ன கேக்குறாங்க எங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இந்த அவஸ்தப்படுறோம் நீங்க கேக்குறீங்க மத்திய அரசும் மாநில அரசும் நாங்க பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் நான் உங்களுக்கு எடுத்து ஒவ்வொரு விவரமும் நான் என்னோட ஓபனிங் ஸ்டேட்மெண்ட்ல இவ்வளவு விவரம் கொடுக்க வேணாம் நான் உங்களுக்கு ஒரு கிளிப்தமா கிறிஸ்பா சொல்லிட்டு இருக்கேன் எடுத்து செயல் என்னங்க தமிழ்நாட்டுல அம்பத்தூர் இன்னைக்கு மூழ்கி இருக்கு பணம் மாத்திரம் கொடுக்கிறோம் எவ்வளவு என்ன நடந்துச்சு ஒரு ரயில்வே லைன் கடியில கட்டின பாரத்துல தண்ணி திரும்பி எஸ்டேட் குள்ளவே வருது அது மத்திய அரசு பொறுப்பா அங்க தொழில் துறையில் இருக்கிறவங்களை போய் கேளுங்க